அமெரிக்கன் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப் வந்து பதிவிட்டிருக்கிறாரு, U S has lost India and Russia to China அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. யூஎஸ் சைனாவிற்கு இந்தியாவையும் ரஷ்யாவையும் இழந்து விட்டது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் இந்தியா டுடே தன்னுடைய கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருக்காங்க, அவர் பாதி உண்மை தான் சொல்லியிருக்காரு, மீதி உண்மையை சொல்லலை. அந்த மீதி உண்மை என்ன? இந்த இந்தியாவும் ரஷ்யாவும் சைனாவுக்கு அருகாமையில் போவதற்கு காரணமே டொனால்ட் ட்ரம்ப்புடைய ட்ரேடு பாலிசியும் அவருடைய வணிக கொள்கையும் அவருடைய அக்ரெசிவ்னஸ், அவர் அளவுக்கு மீறி ஆர்வம் காட்டி தான் நினைச்சதெல்லாம் மற்றவங்க சொல்ல செய்யணும் அப்படின்னு சொல்லி காட்டிக்கிட்ட மனப்போக்கும் தான் இன்னைக்கு ரஷ்யாவும் இந்தியாவும் சீனாவை நெருங்கி போறதுக்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லி இந்தியா டுடே சொல்லியிருக்காங்க. இது இந்தியா டுடே மட்டும் இல்லை, அமெரிக்காவில் உள்ள இதுக்கு முன்னாடி பெரிய பதவி பொறுப்பு இதெல்லாம் வகிச்சவங்களே சொல்லியிருக்காங்க. இப்போ ஜான் பால்டன் அப்படிங்கிறவர் வந்து முன்னாள் டிப்ளமேட்டாக இருந்தவர். அதை தவிர அமெரிக்காவுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்தவர். அவர் வந்து சொல்றாரு, நம்முடைய அமெரிக்க அதிபர் தன்னுடைய டிசாஸ்ட்ரஸ் ட்ரேட் பாலிசி, அதாவது விரும்பத்தகாத நிச்சயமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய தன்னுடைய வணிக கொள்கையின் மூலம் என்ன பண்ணாரு? He has shredded India U S relations. இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் இடையில் இருந்த நல்லுறவை சுக்கு நூறாக கிழித்து எறிந்து விட்டார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதே மாதிரி நிக்கலஸ் பர்ன்ஸ் அப்படிங்கிறவர் வந்து இவர் முந்தி இதுக்கு முன்னாடி வந்து சைனாவுக்கு வந்து அம்பாசடராக இருந்தவர், இந்தியா இது யூஎஸ் உடைய அம்பாசடராக இருந்தவர். அவர் சொல்றாரு, நீங்க பண்றது ரொம்ப தப்பு, alienate India undermines U S S strategic goals. U S வந்து எப்படிப்பட்ட நோக்கங்கள்லாம் உலக அளவில் வைத்திருக்கிறதோ அந்த நோக்கங்கள் அத்தனையுமே தவிடுபொடியாகிவிடும் இப்பொழுது நம்முடைய அமெரிக்க அதிபர் மேற்கொண்டிருக்கும் நடவடிக்கைகளால். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாரு, அந்த ரஷ்யா, சீனா, நார்த் கொரியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்சிஸ் ஃபார்ம் ஆகுனா அந்த ஆக்சிஸை எதிர்த்து அமெரிக்கா நிற்கிறதுக்கு இந்தியாவுடைய துணை ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்றாரு.